சார், மத்தெல்லாம் விடுங்க. அவனுக்கு நம்ம வாக்கு கொடுத்துருக்கோம். அவனுக்கு இது லைஃப் சார்.
என்ன சென்டிமெண்டா பேசுறீங்களா? இந்த சென்டிமெண்ட் எல்லாம் படத்துல வச்சுக்கோங்க, சொந்த லைஃப்ல வேண்டாம், சரியா வராது.
என்ன துர்கா, சந்தோஷமா இருக்கியா?
ம்.
ஐயோ, கௌரி ரொம்ப நேரமா கூப்பிட்டுக்கிட்டே இருந்தா, இருந்த வேலையில பேசவே முடியல. ஹலோ கௌரி.
சத்யாம்மா.
சாரி கௌரி, நீ ஃபோன் பண்ணியிருந்த, என்னாலதான் எடுக்கவே முடியல. ஆரத்தி எடுத்து உன் சித்தியையும் சித்தப்பாவையும் வரவேற்கணும்ல, அந்த வேலையில இருந்தேன்.
பரவாயில்லம்மா, நீங்க அவங்களுக்கு வரவேற்பு கொடுத்தேன்னு சொல்லும் போதே எனக்கு உடம்பெல்லாம் சிலிர்க்குது. கேட்க அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அம்மா, துர்கா பக்கத்துல இருக்காளா?
நீ பேசுற எல்லாத்தையும் துர்கா கேட்டுட்டு தான் இருக்கா. பேசு கௌரி. ம், இந்தா.
துர்கா,
கௌரி.
துர்கா அழறியா?
ஆமா, மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வருவான்னு அவளே நம்பல. ஸ்டோர் ரூம்குள்ள கிடந்து உயிரே போயிருக்க வேண்டியது. கௌரி பாப்பா, நீதான் வந்து துர்காவோட உயிரையே காப்பாத்துன. புருஷனை பிரிஞ்சு போறேன்னு பிடிவாதமா கோவிலுக்கு வந்தவள அசோக் மனைவியா ஏத்துக்கிட்டானா அதுக்கு உன்னோட வேண்டுதல் தான் காரணம். இப்போ உன் குரலை கேட்டதும் அவளால எப்படி பேச முடியும்?
துர்கா அழாத, ஏதாவது பேசு.
கௌரி.
அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஒன்னும் கவலைப்படாத துர்கா, இனிமே நமக்கு நல்ல காலம்தான்.
ம்.
நான் அங்க வரும்போது மாசாணி அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டு தான் வந்தேன் தெரியுமா? இப்ப யோசிச்சா ஆத்தா எல்லாத்தையுமே நல்லதுக்கு தான் பண்ணிருக்கு. சித்தப்பா உன் மேல கோவப்பட்டது, சண்டை போட்டது, நீ டைவர்ஸ் கேட்டது, அப்புறம் பிரிவு விழாவை கோவில் ஏற்பாடு பண்ணது, இப்படி எல்லாமே நல்லதுக்கு தான் போல. கல்யாணத்திலே விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த சித்தப்பா இப்போ உன்னை மனைவியாவே ஏத்துக்கிட்டாருன்னா அதுக்கு காரணம் நீ பட்ட இந்த கஷ்டம் எல்லாம் தான். சித்தப்பாவோட மனசை மாத்துறதுக்காக தான் ஆத்தா இந்த விளையாட்டெல்லாம் விளையாடி இருக்கா. மாசாணி அம்மாவை கும்பிட்டவங்கள, அவளை வேண்டினவங்கள யாரையும் அவ கைவிட்டதே கிடையாது.
ம்
அது எனக்கும் தெரியும், மற்றவங்களுக்கும் தெரியும். ஆனாலும் கூட உன் விஷயத்துல நான் கொஞ்சம் பயந்துட்டேன்.
ம்
நீ வேற ஆத்தாவுக்கு காப்பு கயிறு கட்டிட்டேன்னு சொன்னியா, அதனால எனக்கு பயம் இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆனா இப்பதான் துர்கா நிம்மதியா இருக்கு. அப்புறம் சத்யாமாவை பார்த்தா கூட எனக்கு நம்ம மாசாணி அம்மாவே அவதாரம் எடுத்து வந்த மாதிரி இருக்கு. அவங்க இல்லைன்னா இவ்ளோ நல்லதும் நடந்திருக்காது.
ஆமா கௌரி, நான் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன்னா சத்யாக்கா என் மேல வச்சிருக்கிற அன்பு தான் காரணம். சத்யாக்காவுக்கு நம்ம காலத்துக்கும் நன்றியோட இருக்கணும்.
துர்கா, நமக்குள்ள எதுக்கு இந்த நன்றியெல்லாம் சொல்லிக்கணும்? ஏன்னா நான் உன்னை கூட பிறந்த தங்கச்சியா தான் பாக்குறேன். கெட்டது நினைக்கிறவங்களுக்கும் நல்லது நினைக்கணுங்கிற பாரு, அதான் எனக்கு உன்கிட்ட பிடிச்ச குணமே. உன்னை போல ஒருத்தி தங்கச்சிய கிடைச்சது நான் செஞ்ச புண்ணியம். உனக்கு துணையா நான் இல்லாம வேற யார் இருப்பா சொல்லு? கௌரி பாப்பா, உன் சித்தப்பாக்கும் சித்திக்கும் குழந்தை பிறந்து மூணு பேரும் ஊருக்கு வரணும்னு சொல்லுவியே.
ஆமாம்மா.
இன்னும் பத்து மாசத்துல ரெண்டு பேருமே ஒரு குழந்தையோட ஊருக்கு வருவாங்க.
அப்படியா? கேக்குறதுக்கே சந்தோஷமா இருக்கு சத்யாம்மா. துர்காவுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் கூடிய சீக்கிரமா குழந்தை பிறக்கணும்னு மாசாணி அம்மா கிட்ட ஒரு சின்ன வேண்டுதல் வச்சிருக்கேன். துர்கா மட்டும் இல்ல, நீங்களும் குழந்தைய தூக்கிட்டு இங்க வரணும், சரியாம்மா?
ம், ம்.
ம்
கண்டிப்பா வரும் கௌரி பாப்பா.
ம். துர்கா, சித்தப்பா பக்கத்துல இருக்காங்களா? அவர்கிட்டயும் நான் ரெண்டு வார்த்தை பேசிக்கிறேனே.
அவரு ரூம்ல இருக்காரு. அப்புறமா போகும்போது நான் அவரை பேச சொல்றேன்.
சரி துர்கா, அப்ப நான் வச்சிடட்டுமா? சத்யாமா வச்சிடுறேன்.
ஆ சரி கௌரி பாப்பா,
கௌரி சொன்ன மாதிரி உங்களுக்கும் குழந்தை பிறக்கணும்க்கா.
எல்லாம் நடக்கும். சரி, நீ முதல்ல உன் புருஷனை போய் பாரு. அசோக்குக்கு டீ ஏதாவது வேணுமான்னு கேட்டு போட்டு கொடுப்போம். ம், போ போ.
ம்.
இந்த ஃபைல் தான்ப்பா வக்கீல் கேட்டாரு, அதை நான் கொடுத்துருக்கேன்.
மாமா காஃபி.
ம் ம்
அத்தை வாங்க. அத்தை
வாங்கம்மா.
என்னங்க, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? அசோக் துர்காவை பொண்டாட்டியா ஏத்துக்கிட்டானாமே. அவன் மனசு மாறிட்டா அவங்கள ஆசீர்வாதம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவீங்களா?
ஹை அக்கா.
என்ன எல்லாரும் அப்படி பாக்குறீங்க? கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க.
அகிலா, வந்தும் வராததுமா எதுக்கு இப்படி கத்துற? நீ பேசுறது எல்லாம் அசோக் கேட்டா என்ன ஆகும்? அவன் பார் கவுன்சில் போயிருக்கான், துர்காவும் ஏதோ கோயிலுக்கு போயிருக்கா. அசோக் துர்காவை மனைவியா ஏத்துக்கிட்டதுல எங்களுக்கு மட்டும் சந்தோஷமா என்ன? கோகிலா இங்கேயே அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு விட அவ்வளோ முயற்சி பண்ணா. துர்காவே அசோக்கை விட்டு போற முடிவுல தான் இருந்தா. கோயில்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியல.
ம்.
துர்கா அசோக் கிட்ட நீங்க கட்டின தாலிய நீங்களே அவுத்துருங்கன்னு சொன்னா. ஆனா அதை செய்ய அவனால முடியல.
ம்.
வந்திருந்த அனுராதா மேடம், டிஎஸ்பி லேடி, அவங்களும் அட்வைஸ் எல்லாம் பண்ணாங்க. உடனே அவளை கட்டி பிடிச்சு துர்காவை மனைவியை ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டான். எங்க யாராலையும் எதுவும் பண்ண முடியல.
அப்போ அவளை உங்க மருமகளா ஏத்துக்கிட்டீங்க இல்ல? என்ன காவேரி, துர்கா தான் உன் மருமகளா?
ஐயோ அக்கா, நான் என்னன்னு சொல்லுவேன்? எல்லாம் என் தலை எழுத்துக்கா. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி, அவன் மட்டும் எனக்கு மருமகள் ஆகவே முடியாது.
ஆ, அசோக் தான் அவளை பொண்டாட்டியா ஏத்துக்கிட்டானே, அப்போ உன் மருமக தானே அவ?
என்ன பதிலையே காணோம்.
அத்தை, துர்காவை விரட்டி அடிக்க நாங்க என்னெல்லாம் பண்ணோன்னு உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனா இப்படி ஆகும்னு யாருமே நினைச்சு பார்க்கல. இனி நடந்து முடிஞ்சதை பத்தி பேசி பிரயோஜனம் கிடையாது. இனிமே ஆக வேண்டியது என்னன்னு யோசிப்போம். ஏதாவது சொல்லுங்க அத்தை.
இருந்தாலும்
அத்தை, சத்யாக்கா வருது.
அத்த அத்த எப்பத்த வந்தீங்க?
இப்பதான்
சரியான நேரத்துல தான் வந்திருக்கீங்க. அத்த, விஷயம் எல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கேள்விப்பட்டுதான் உடனே வந்தேன்.
பாத்தீங்களா அத்த, நீங்க வர நேரம் நானும் ஸ்வீட் செஞ்சிருக்கேன், இந்தாங்க எடுத்துக்கோங்க.
அண்ணே.
மாமா வாங்க.
வாங்க.
அண்ணே அண்ணே நல்லா இருக்கீங்களா?
வாடா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கண்ணா.
ம்
மருமகளே, அசோக்குக்கு கல்யாண வாழ்க்கையில நம்பிக்கை வந்தது எனக்கு சந்தோஷம்தான். அவளையே அவன் மனைவியா ஏத்துக்கிட்டது எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லம்மா.
மாமா, ரெண்டு பேருமே பிரிஞ்சு போகணும்னு தான் நினைச்சாங்க. ஆனா கடவுளோட சித்தம் அது இல்லையே. விவாகரத்தையே பத்திரிக்கை அடிச்சு கிராண்டா ஃபங்க்ஷன் பண்ணோம். பிரிஞ்சு போக இருந்த உறவு இப்ப ஆரம்பம் ஆயிடுச்சு. நீங்க ஃபீல் பண்ணாலும் இல்லைனாலும் துர்கா இந்த வீட்டு மருமகன்னு நீங்க ஏத்துக்கிட்டு தானே ஆகணும்.
ம்
இந்த ஸ்வீட்டையும் நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். என்னங்க மாமா, எடுத்துக்கோங்க.
ம் எனக்கு வேண்டாம், தம்பி கொடு.
என்னங்க மாமா,
ம் எடுத்துக்கடா.
என்னங்க இந்தாங்க, வேணா எடுத்துக்கோ. அத்தை இந்தாங்க. அத்தை எடுத்துக்கோங்க.
எனக்கு வேணாம், எடுத்துட்டு போ.
ம்
அண்ணி, என்ன அண்ணி, பெரியம்மாக்கு தான் சுகர் இருக்குல்ல, அவங்க ஸ்வீட் சாப்பிட மாட்டாங்கன்னு தெரியாதா உங்களுக்கு? அதனால தான் நான் பெரியம்மாவுக்கு சுகர் ஃப்ரீ சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாரும் ஸ்வீட் சாப்பிடும்போது நீங்க மட்டும் வேடிக்கை பார்ப்பீங்களா? அதனால தான் இதை உங்களுக்காக வாங்கிட்டு வந்தேன். ஆ?
ம் ஆ மாமா, அகிலா அத்தை வந்ததும் சாந்தி முகூர்த்தத்தை பத்தி பேசலான்னு காவிரி அத்தை சொல்லியிருந்தாங்க. ஆ, இப்போ மாமாவும் வந்துட்டாரு. இதுக்கு மேலேயும் சாந்தி முகூர்த்தத்தை தள்ளி போட வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்குள்ள அப்படி நடக்காததுனாலதான் இவ்வளோ பிரச்சனையும் நடந்தது. அதனால உடனே ஜோசியரை வர வச்சு நல்ல நேரத்தை குறிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஆ அத்தை நீங்க சொல்லுங்க.
சத்யா, எல்லாம் உன் அவசரத்துக்கு நடக்குமா? ஜோசியர் ஊர்ல இருக்கணும்ல.
அம்மா, அவர் ஊர்ல தான் இருக்காரு. நான் ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிட்டேன். உடனே அவர் வரேன்னு சொல்லியிருக்காரு.
அப்புறம் என்ன ஜனா, உன் பையனே ஜோசியர்கிட்ட சொல்லிட்டானாமே, அவர் வரட்டும், குறிச்சிருவோம். ம் சத்யா சந்தோஷமாம்மா?
மாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷம் மாமா.
வாடா.
தம்பி, இதை புடிங்களா?
Thanks அண்ணி.
ரொம்ப நல்ல காரியம் பண்ணிருக்கீங்க, மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. சாப்பிடுங்க.
சத்யா தான் சொல்றானா, பெரியவரும் அவளோட பேச்சுக்கு ஒத்து ஊதிட்டு போறாரு.
ஏன் தான் அந்த துர்கா விஷயத்துல சத்யா இவ்வளவு ஆர்வம் காட்டுறாளோ? ஜோசியர் நேரம் குறிச்சு கொடுத்து அவங்களுக்குள்ள சாந்தி முகூர்த்தம் நடந்து முடிஞ்சிட்டா அவ்வளவுதான். அந்த துர்கா அசோக்கோட பொண்டாட்டிங்கிற உரிமையில ஸ்ட்ராங்கா காலை ஊனிடுவா. அத்தன்னு அவ என் முன்னாடி வந்து நிக்கும் போது என் உடம்பெல்லாம் கூசுது.
சாந்தி முகூர்த்தம் நடந்துடவே கூடாது. அதுக்கு நாம ஏதாவது செஞ்சாகணும்.
என்ன அத்தை, ஜோசியர் நம்பிக்கையான ஆள்தானா? நம்ம சொல்லி கொடுத்தபடி சொல்லுவாரா?
அசோக் துர்கா சாந்தி முகூர்த்தத்துக்கு நீங்க நாள் குறிக்கிறப்ப இப்போதைக்கு சாந்தி முகூர்த்தத்தை நடத்த வேண்டான்னு சொல்லணும். நாள் நட்சத்திரம் சரியா இல்லைன்னு இந்த மாதிரி உங்க பாஷையில இன்னும் ஏதாவது சொல்லி ஒரு மாசத்துக்கு மேல தள்ளி வைக்கணும். ஒரு ஆப்ஷனுக்கு இன்னொரு ஜோசியர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு முடிவெடுப்போன்னு அவங்க யாரும் சொல்லக்கூடாது. நீங்க சொல்றத அழுத்தம் திருத்தமா சொல்லணும், நம்புற மாதிரியும் சொல்லணும். எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சாந்தி முகூர்த்தம் நடக்க கூடாது.
ம். அம்மா, ஒரு மாசத்துக்கு அப்புறம் நல்ல நாள் இருக்குமே, அத இப்பவே குறிச்சு கொடுன்னு கேட்டாங்கன்னா?
அப்படியெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. கேட்டா குறிச்சு கொடுங்க, தப்பில்ல.
சரிங்கம்மா. அப்போ ஒரு மாசத்துக்கு அப்புறம் சாந்தி முகூர்த்தம் நடந்தா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல இல்ல, அப்படிதானம்மா?
இப்ப ஆக வேண்டியதை பேசுனா அடுத்த மாசம் ஆக வேண்டியதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. வீணா, இந்த ஆள் சரிப்பட்டு வரமாட்டாரு, வேற ஆள மாத்திடலாம்.
ஆ ஆமா ஆமா ஆமா, தப்பா எடுத்துக்காதீங்கம்மா. எதை செஞ்சாலும் பர்ஃபெக்டா செய்யணும்ல, அதுக்கு தான் கேட்டுக்கிட்டேன், மத்தபடி ஒண்ணும் இல்லை. அப்புறம் அம்மா, ஏதோ சன்மானம் தரதா சொன்னீங்களே.
வீணா, ம் ம் இந்தாங்க. நான் சொன்னபடி கரெக்டா சொல்லிடுவீங்கல்ல?
ஆ, வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சன்மானமும் சம்பளமும் தருவாங்க. நீங்க முதல்லயே கொடுத்துட்டீங்க. அதுவும் நான் வாங்குற சம்பளத்தை விட பல மடங்கு கொடுத்துருக்கீங்க. நீங்க சொன்னபடியே அச்சு பிசக்காம அப்படியே பண்ணிடுறேன்.
ம் நான் உங்களை சந்திச்சது, பணம் கொடுத்ததெல்லாம் யாருக்கும் தெரியக்கூடாது.
ஆ, மூச்சு விட மாட்டோமா? நான் வரேம்மா, வரேன்.
ஐயோ, சட்டு புட்டுன்னு சொல்லி தொலைக்காம எவ்வளவு நேரம் தான் விரல மடக்கி நிமித்திக்கிட்டு இருப்பாரோ, ஒன்னும் புரியல.
அத்தை, சட்டுன்னு சொல்லிட்டா சந்தேகம் வந்துரும்ல.
அக்கா, நீங்க சொன்னதை தானே சொல்லுவாரு.
கை நீட்டி காசு வாங்கியிருக்காருல்ல, மாத்தி சொல்லிடுவாரா?
ம்.
என்ன ஜோசியரே, ஒரு நேரத்தை கணிக்க இவ்வளவு நேரமா?
ம், அது வந்து சரியா கணிச்சு சொல்லணுமே. இந்த ஜமீனுக்கான வாரிசு உருவாகிற நேரத்தையும் சேர்த்துல கணிக்கிறோம். அதுக்கான அவகாசம் எடுத்துக்க வேண்டியதா இருக்கு.
அத்தை, இருந்தாலும் ஓவர் பில்டப் கொடுக்கறாரு.
ம், யாருக்கும் சின்ன சந்தேகம் கூட வந்துடக்கூடாதுல்ல, அதுக்குதான் இந்த பில்டப் எல்லாம். பொறுமையா இரு, பாப்போம்.
பெரியவங்க மன்னிக்கணும். பொண்ணு மாப்பிள ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் வச்சு பொருத்தம் பார்த்ததுல கிரக சேர்க்கை சரியா இல்ல. இருள் கிரகங்கள் தான் வலுவா இருக்கு. இந்த சமயத்துல ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அதனால ஒரு கரு உருவானா பிறக்கிற குழந்தை நீச குழந்தையா தான் பிறக்கும். அது இந்த குலத்துக்கும் நல்லதில்ல, பிறக்கிற குழந்தைக்கும் நல்லதில்ல.
ஆ ஐயா, அப்போ சாந்தி முகூர்த்தத்தை என்னைக்குதான் வைக்கிறது?
இவங்க ஜாதகத்துல ஒரு மாச காலத்துக்கு நாள் நல்லா இல்ல. அதுக்கப்புறம் நாள் குறிச்சா தேவையில்லைன்னா சொல்லுங்க, நானே வந்து குறிச்சு கொடுத்துட்டு போறேன். ஆனா
ஆனா என்ன ஜோசியரே சொல்லுங்க.
நாளைக்கு ஒரு நாள் மட்டும் குறிப்பிட்ட சில மணி நேரங்கள் இவங்களுக்கு பொருத்தமான கால நேரம் கூடி வருது.
என்ன இந்த ஆளு?
அந்த நேரத்துல சாந்தி முகூர்த்தத்தை தாராளமா வச்சுக்கலாம்.
ம்.